பாசம், நேசம், நடிப்பு, நாடகம். வேஷம். உதாரணம், ஒரு நடிகர் ஒரு மன்னனின் வேடத்தை ஏற்று நடிக்கிறார். அவர் மன்னனின் உடை அணிந்து அவரது பேச்சு மற்றும் நடத்தையை பிரதிபலிக்க முயற்சிக்கிறார். நீட்டிப்பு, வேஷம் என்பது வெறும் தோற்றத்தை மட்டுமல்ல, உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு சிறந்த நடிகர் தனது கதாபாத்திரத்தின் மனநிலையையும் உள்நோக்கங்களையும் பார்வையாளர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். பாசம். உதாரணம், ஒரு தாய் தனது குழந்தையை அணைத்துக் கொண்டு முத்தமிடுகிறாள். இது அவளுடைய அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. நீட்டிப்பு, பாசம் என்பது வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களாலும் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஒருவர் தனக்கு அக்கறை உள்ளவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம், அவர்களுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் தனது அன்பை வெளிப்படுத்தலாம். நேசம். உதாரணம், ஒரு ஜோடி காதலர்கள் கைகோர்த்து நடந்து செல்கிறார்கள். அவர்களின் நெருக்கம் மற்றும் பாசம் அவர்களின் உடல் மொழியில் தெரிகிறது. நீட்டிப்பு, நேசம் என்பது ஆழ்ந்த அன்பு மற்றும் மரியாதையின் உணர்வு. இது நம்பிக்கை, விசுவாசம், தியாகம் ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்தது. நடிப்பு. உதாரணம், ஒரு நடிகர் சோகமாக இருப்பது போல நடிக்கிறார். அவர் தனது முகபாவனைகளை, குரல் தொனியை மற்றும் உடல் மொழியை பயன்படுத்தி தனது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறார். நீட்டிப்பு, நடிப்பு என்பது வெறும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதை விட அதிகம். இது ஒரு கதாபாத்திரத்தின் சிந்தனைகள், நோக்கங்கள் மற்றும் உந்துதல்களை பார்வையாளர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நாடகம். உதாரணம், ஒரு குழுவினர் சமூக அநீதியைப் பற்றிய ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள். அவர்கள் பார்வையாளர்களை சிந்திக்க வைக்கவும், சமூக மாற்றத்தை ஊக்குவிக்கவும் விரும்புகிறார்கள். நீட்டிப்பு, நாடகம் என்பது பொழுதுபோக்கிற்காக மட்டுமல்ல, கல்வி மற்றும் சமூக விழிப்புணர்வுக்காகவும் பயன்படுத்தப்படலாம். நல்ல நாடகம் பார்வையாளர்களை கேள்விகளை கேட்கவும், தங்கள் உலகத்தைப் பற்றிய புதிய வழிகளில் சிந்திக்கவும் தூண்டுகிறது. மேலும் விளக்கம் தேவைப்பட்டால் தயவுசெய்து கேளுங்கள்.